Hi friends, welcome to cooking Tamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியாக கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு kulambu recipe தான் பார்க்க போகிறோம். இந்த மழை நேரத்தில் வந்து ரொம்ப நாக்குக்கு ருசியாக வந்து இந்த குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். ரொம்ப காரமாகவும் புளிப்பாகவும் நல்லா டேஸ்ட்டாக வந்து செய்கிறது எப்படி பார்க்கலாம். இதை வந்து நான் வந்து மண் சட்டியில் செய்கிறேன். இப்போ மண் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். மண் சட்டியில் செய்யும்போது எப்போவுமே மண் சட்டி நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றுங்க. இப்போ அதில் கொஞ்சமாக கடுகு, இந்த கடுகு நல்லா பொரிக்கட்டும் பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் சாம்பார் வெங்காயமும் பூண்டும் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் பூண்டு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக சாம்பார் வெங்காயம் உரித்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு ரெண்டாக அந்த இதையும் சேர்த்து எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்ச சாம்பார் வெங்காயத்தையும் இதோடு சேர்த்துக்கிறேன். இது சாம்பார் வெங்காயம் எதுக்காக சேர்க்குறேன்னா, அந்த குழம்பு செய்யும்போது எப்போதுமே சாம்பார் வெங்காயம் சேர்க்கும்போது, அதாவது சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதேமாதிரி கிரேவியும் நல்லா திக்காக வரும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும் கண்ணாடி பதத்துக்கு. இப்போ பாருங்கள், ஓரளவு வதங்கிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், ஓரளவு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் வந்து நான் ஒரு தக்காளியை வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். அதாவது கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். அந்த கொரகொரப்பாக அரைச்ச தக்காளியும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் எடுத்திருக்க காயை சேர்க்க போகிறேன். வெண்டைக்காய் தான் நான் இதில் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்க்கலாம், இல்லை அப்படின்னா கத்திரிக்காய் இருந்ததுன்னா கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த குழம்புக்கு வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இந்த வெண்டைக்காய் ஏற்கனவே வந்து நான் வெறும் கடாயில் வதக்கி எடுத்திருக்கேன். அந்த வெண்டைக்காவும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் பசங்களுக்கு இது பெருசாக நறுக்குனா பிடிக்காது அப்படிங்கிறனால கொஞ்சம் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை விட கொஞ்சம் ஒரு இன்ச் அளவுக்கு வந்து பெருசாகவும் நறுக்கிக்கலாம். வெண்டைக்காய் இல்லாதவங்க கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதே மாதிரியே இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். அந்த மசாலாவோட வெண்டைக்காய் நல்லா மிக்ஸ் ஆகிறது வரைக்கும் வதக்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அந்த ஒரு ஸ்பூனுக்கு மல்லித்தூள் மல்லித்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு மூணு தூள் நான் சேர்க்குறேன். அடுத்ததாக மஞ்சள் தூள், இப்போ மிளகாய் பொடி சேர்த்ததுக்கப்புறம் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு நம்ம இதுக்கு நம்ம குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையான தண்ணியோ அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி அந்த பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கூட்டியோ இல்லை குறைச்சியோ சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்க விடணும். இது கொதிக்கிற டைமில் நான் வந்து ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு வந்து புளியை வந்து கரைச்சி எடுத்துருக்கேன். அந்த புளியை இதோடு நம்ம சேர்த்துக்கிறோம், புளி தண்ணியை. இப்போ இது நல்லா கொதித்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு கட்டியானதும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உப்பு சேர்க்கும் போது எப்போவுமே வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு அதுக்கப்புறம் உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு பாருங்கள், நல்லா கொதித்து சுண்டிடுச்சு நல்லா குழம்பு. இப்போ இந்த பதத்தில் எனக்கு போதும், இவ்வளோ திக்னஸ் போதும். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ரொம்பவே காரசாரமாக மழை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டான ஒரு kulambu recipe எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து நம்ம வெண்டைக்காய் போட்டு செய்கிறோம். இதே நீங்கள் கத்திரிக்காய் இருந்ததுன்னா கத்திரிக்காய் போட்டு செஞ்சாலும் இதே டேஸ்ட் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தாலும் இல்லை இந்த ரெசிபி உங்களுக்கு இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபி பார்க்கணும்னு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல ரெசிபியோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.